ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு, அதே மாதிரி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கணும். அதாவது மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு வந்து நாலாம் இடத்துக்கு போகிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குரு. அது என்னங்க அர்த்தாஷ்டம குரு? அர்த்தாஷ்டம சனி கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன அர்த்தாஷ்டம குரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டம்னா அதுல பாதி நாலு. ஸோ அப்போ வந்து மீனத்துக்கு நாலாம் இடத்துல இப்போ குரு இருப்பார். ஸோ அதுதான் அர்த்தாஷ்டம குரு. இந்த அர்த்தாஷ்டம குரு நல்லது பண்ணுமா கெடுதல் பண்ணுமா அப்படின்னா டெஃபினட்டாக மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும், நல்லது தான் பண்ணும். ஏன்னா நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தான். ஸோ குரு எங்கே வந்தாலும் அந்த வீட்டோட வளர்ச்சியை அதிகப்படுத்துவார், பெருக்குவார். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், சுகஸ்தானத்தில் இப்போ குரு இருக்கார். அடுத்த ஒரு வருஷம் உங்களுடைய சுகஸ்தானத்தை அதிகரிக்கும். அதாவது சுகம்னா என்ன, வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்க, இது எல்லாம் தான் ஒரு மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய சுகங்கள். ஸோ இதை எல்லாத்தையுமே அடுத்த ஒரு ஆண்டு காலம் குரு பகவான் அதிகப்படுத்துவார், கொடுப்பார். ஸோ வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு சொந்த வீடு கொடுப்பார். அதே மாதிரி ஒரு நிலமே வாங்க முடியலங்க அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு அமையும். நல்லபடியாக அவங்க பேரில் ஒரு ப்ராப்பர்ட்டி அமையும். வண்டி வாகனங்கள், ஒரு சாதாரணமாக ஒருத்தர் பைக்கில் போயிட்டு இருக்காரு அப்படின்னா அதை விட ஒரு நல்ல கார் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஆல்ரெடி காரில் இருக்கிறவருக்கு அதை விட ஹை எண்டு கார். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சுகம் எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை குரு பகவான் முழுக்க செய்வார். குரு பகவான் இந்த சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய சுகத்தை அதிகரிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ குரு அர்த்தாஷ்டம குரு எங்கே பார்க்குறார் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பார், எட்டாம் வீட்டை பார்ப்பார். எட்டாம் வீட்டை பார்த்துட்டாருன்னா என்ன நடக்கும் அப்படின்னா நீண்ட நாட்கள் வரக்கூடிய சொத்து. ஏன்னா எட்டுங்கிறது சொத்தை சொல்லி குறிக்கக்கூடிய பாவம், உங்களுடைய பாரம்பரிய சொத்து. ஏதாவது தாத்தா வர வழியில வர வேண்டிய சொத்து இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சொத்தெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கையில கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அந்த சொத்து மூலியமா உங்களுடைய சுகம் ஏறும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் அமையறதுக்கு, அதே மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட் ஏதாவது வர வேண்டியது இருக்கு, வெளியில யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பெரிய லம்சம் அமௌண்ட் உங்க கைக்கு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில பேருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, உடம்புக்கு சரியில்லாமல் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலும் வீடுமா நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்சு சீக்கிரம் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா குரு பகவான் சுகஸ்தானத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், அந்த அஷ்டமன்றது ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பாவத்தையும் பார்க்குறாரு. ஸோ அதனால ஆயுளை நீட்டிப்பார். சில பேருக்கு வந்து வயசானவங்களுக்கு ரொம்ப முடியாமல் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு ஹெல்த் வந்து இனிமேட்டு இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயசு ஆனாலும் சரி, உடம்பு முடியாமல் படுத்துட்டு இருக்கிறவங்க கூட எழுந்து உக்காந்துருவாங்க. ஏன்னா இந்த குரு சுபஸ்தானத்துலேருந்து ஆயுள் பாவத்தை பார்ப்பார். ஸோ ஆயுளை அதிகரிப்பார். அதுதான் விஷயம். குரு எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டை பெருசு பண்ணுவார், வளர்ச்சி அடைய வைப்பார். ஸோ ஆயுள் பாவத்தை பார்த்துட்டாலே ஆயுள் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானம் பத்தாம் வீட்டை பார்ப்பார். அதாவது மீனத்துக்கு குரு ரொம்ப முக்கியமான கிரகம். காரணம் என்ன அப்படின்னா அவர் தான் ராசி அதிபதி, அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான். ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியே குரு தான். ஸோ இப்போ குரு நாலாம் வீட்டுல இருந்து பத்தாம் வீடு தன்னோட வீட்டையே பார்க்குறேன். ஸோ அதனால அர்த்தாஷ்டம குரு தொழில் பாவத்தை பார்க்குறேன். ஸோ அதனால தொழிலில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஏறும். ஒரு ப்ரமோஷன் இல்லாமல் டபுள் ப்ரமோஷன் கிடைக்கலாம். சில பேருக்கு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு பிரான்ச் வச்சு நடத்த முடியாமல் இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அதிகப்படும். அது மட்டும் அல்லாது சில பேருக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இந்த குரு பகவான் நிச்சயமா கொடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா அவர் ஏழாம் பார்வையா பத்தாம் வீட்டை பார்த்தா கூட ஒன்பதாம் பார்வையும் இருக்கும் குரு பகவானுக்கு. அது பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானத்தை பார்க்கும். ஸோ அந்த பன்னெண்டாம் வீட்டையும் சரி பத்தாம் வீட்டையும் சரி குரு பகவான் பார்க்கறதுனால தொழிலுக்காக அயல்நாடு போகலாம், வெளிநாடு போகலாம். அதாவது பன்னெண்டுன்றது தான் அயல்நாடை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அந்த பன்னெண்டை குரு பகவான் பார்த்துட்டாலே ஏதோ ஒரு விதத்துல ஃபாரின் கிளம்பிடுவீங்க. ஸோ அப்போ வந்து பத்தையும் பார்க்கறதுனால தொழில் ரீதியான பயணங்கள் நிச்சயமா உண்டு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் மீனராசி அப்படின்னாலே தாராளம் ஃபாரின் கிளம்பிடலாம். அடுத்த ஒரு ஆண்டு காலம் ஃபாரின் போகிறதுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த விரய பாவத்தை குரு பார்க்கறதுனால விரயம் வந்து சில நேரங்கள்ல அதிகரிக்கலாம். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வேணும். அதுவும் நீங்கள் பண்ணுற விரயம் எதுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுடைய சுகத்துக்காக தான். கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் ஒன்றும் இல்லை, இப்போ வீட்டிலேருந்து பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும், நேராக வந்து ஏதாவது பஸ்ஸு பிடிச்சே போகலாம். ஆனால் போக மாட்டீங்க, நான் கேப் புக் பண்ணி கேபில் தான் போவேன் அப்படின்னு செலவு பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் வாண்டடாக நீங்களே அதிகப்படுத்துவீங்க. ஸோ இந்த மாதிரியான செலவுகளை தான் குரு பகவான் கொடுக்குமே தவிர அது நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செலவுமே சுப செலவாக தான் இருக்குமே தவிர அதில் பெருசாக தீய செலவுன்னு எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே பணம் தான் தேவை. ஸோ அந்த மாதிரி அந்த பணத்தை செலவு பண்ணுறதும் ஒரு செலவு தானே. ஸோ இந்த மாதிரியான சுப செலவை தான் இந்த குரு பகவான் அடுத்த ஒரு ஆண்டு காலம் மீன ராசிக்கு கொடுப்பார். ஸோ இதுதாங்க அர்த்தாஷ்டம குரு உங்க ராசிக்கு செய்ய வேண்டிய வேலை. சரிங்களா? Thank you friend.